Hi, hello, welcome to Sripriya's lifestyle. எல்லோரும் Pongal நல்லா ஜாலியாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு Pongal vlog தான். நான் என்னென்னலாம் பண்ணேன்றதை பற்றி தான். வாசலில் இந்த மாக்கோலம், நெக்ஸ்ட் வந்து இந்த பிள்ளையாருக்கு காலையிலேயே பூஜையை பண்ணி இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கழுவி வாஷ் பண்ணி கரும்பெல்லாம் வச்சு இஞ்சி மஞ்சள் தோரணமெல்லாம் கட்டி சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே படைச்சேன் பிள்ளையாருக்கு. இந்த வெஜிடபிள்ஸ் எடுத்துகிட்டு போய் அப்படியே நாங்கள் சமைச்சிருவோம், அவ்வளோதான். இது வந்து சக்கரை பொங்கலுக்கு, இது வந்து வெண்பொங்கலுக்காக வச்சுருக்கேன். நான் எங்கள் வீட்டில் வந்து இந்த நாமம் போட்டு அதில் மஞ்சள் கயிறு கட்டி அந்த மாதிரி தான் வைப்போம். சக்கரை Pongal குட்டி பானை, அதனால் அது வந்து ஒரு முக்கால் டம்ளர் ரைஸ் தான் பிடிக்கும். அது வெண்கல பானை. அது அது சர சர சரன்னு சக்கரை Pongal ரெடி ஆயிடுச்சு. இந்த பானை கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் லேட் பண்ணிச்சு. அப்புறம் பொங்கி வந்து அதுவும் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு நல்லா. Pongal ரெடி ஆகிடுச்சு. வெண்பொங்கல், வடை, பாயாசம், சக்கரை Pongal. நெக்ஸ்ட் வந்து இந்த காய்கறி எல்லாம் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு உப்பு மிளகாய் பொடி போட்டு மஞ்சள் பொடி போட்டு ஒரு ஆவி கட்டிட்டு அதை அப்படியே பொரியல் மாதிரி பண்ணியாச்சு. மொத்த காய்கறியும் நறுக்கி போட்டு நெக்ஸ்ட் எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார். அப்புறம் நான் வந்து வெல்லம் வச்சு பூசணிக்காய் பண்ணுவேன். அது பொங்கலுக்கு தனியாக பூசணிக்காய் ரொம்ப ஸ்பெஷல்ன்றதுனால அதான் பண்ணது. நெக்ஸ்ட்டு ஈவினிங்க்கு அப்புறமா நேற்று மாட்டு பொங்கலுக்காக வெளியில் போயிருந்தோம். அங்கே வந்து பெசன்ட் நகர் பீச் போயிருந்தோம். அங்கே வந்து இந்த சென்னை சங்கம் ப்ரோக்ராம்ஸ் போயிட்டு இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த நல்லா அந்த நாட்டுப்புற பாடல்கள், இந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, இதை பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஸ்டேஜ் ஷோஸு. அதை பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சாங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா தான் இருந்தது. அதெல்லாம் போடணும் அப்படின்னு நினச்சேன் எடுத்து. ரொம்ப கரகரகரன்னு இருந்தது. ரொம்ப சவுண்ட் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்சிங்காக இருந்தது. மைக் சவுண்ட்ஸு, மக்கள் சுற்றி நல்ல கூட்டம், அதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுனால நான் கட் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து இந்த மான்கள் வந்து ஆடுற மாதிரின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. எல்லாருமே இந்த கடவுள்கள்லாம் வந்த மாதிரி ஒரு வேஷம் போட்டுட்டு, காளி, இந்த கருப்பண்ணசாமி சாங்கெல்லாம் போட்டு கருப்பண்ணன் வந்த மாதிரி அவர் வேஷம் போட்டுட்டு ரொம்ப ரியலாக இருந்தது பார்க்கறதுக்கே, ரொம்ப நல்லா இருந்தது. இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வாழ்வாதாரமாக அந்த Pongal அப்போது நம்ம வந்து இதை பார்த்து ரசித்து சென்னை மக்களுக்காக இதை ஸ்பெஷலாக பண்ணுறது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வருஷம் வருஷம் பண்ணுறாங்க. இதுக்காகவே நாங்கள்லாம் வெயிட் பண்ணுவோம் சென்னையில் இந்த ப்ரோக்ராம்ஸு, கரகாட்டம். இதில் வந்து அந்த ஒரு பறை அடிக்கிற ஒரு விஷயம் வரும் பார்த்திங்கன்னா, சாலிடாக ஒரு 3/4 மணி நேரம் அடிப்பாங்கங்க. அப்படியே அடிச்சுட்டே இருப்பாங்க கண்டினியூ, ஒரு ரித்தம் மாறி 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 அடிப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்கறதுக்கு, நல்ல க்ரௌடுங்க. அதோடு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்தா நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய இந்த வெஜிடேரியன் A to B அது இதுன்னு சொல்லிட்டு ஃபுட்டும் அங்கேயே ஃபுட் கோர்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மசாலா பூரி, இது நான் எப்பயுமே அங்கே போனால் இது தாங்க சாப்பிடுவேன் மோஸ்ட்லி.
பஜ்ஜியெல்லாம் வந்து யோசிப்பேன், எனக்கு ஆயில் ரொம்ப ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு நான் செட் ஆகாதுன்னு. இதுவே கூட பயமாக தான் இருக்கும். பார்த்து கீத்து வாங்கி எதாவது கழுவுனாங்களா வைக்கிறாங்களா அதெல்லாம் பார்த்தா சாப்பிட முடியாது இல்லையா? எதையா ஒன்று சாப்பிட்டு தான் ஆகணும், போர் அடிக்கும் இல்லையா? அதனால் பீனட்ஸ் மசாலா ஒன்று வாங்கிப்பேன். இந்த பீனட் மசாலா போனால் எப்பயுமே ஒரு கவர் வாங்குவேன். கொஞ்ச நாள் வாங்கவே இல்லை, ரொம்ப ஆனியன் போட்டுகிட்டே இருந்தாங்க. அது ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் எரியிற மாதிரி இருந்ததுன்னு சொல்லி வாங்க மாட்டேன். இப்போ என்னமோ இவங்க கொஞ்சம் நல்லா போட்டு கொடுத்தாங்க, காரம் கம்மியாக போடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். யாரெல்லாம் வந்து பீச் போனீங்கன்னா அந்த மாதிரி மசாலா பூரி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் பெசன்ட் நகர் பீச் போனாங்கன்னா ஃபிஷ்ஷு சாப்பிடுவாங்க. பஜ்ஜிலாம் ரொம்ப நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் செட் ஆகாதுங்க எனக்கு அது, அதனால் நான் ரொம்ப அவாய்ட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் இந்த பறையை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது ஃபுல் வீடியோ இருக்குது மியூசிக்கோட. நான் அதை வந்து நான் எடுத்து போடுறேன் இன்னொரு நாளைக்கு டைம் கிடச்சா. அது ரொம்ப நல்லாயிருக்குங்க. அந்த பறைன்னு சொல்ல மாட்டாங்க இதை, இது என்னதுன்னு தெரியல. அது ட்ரம்ஸ் மாதிரி வச்சு வாசிக்கிறாங்க. இது பறை கிடையாது, ஏதோ சம்திங் இந்த ட்ரம் அது மாதிரி.